ஈரோடு பேருந்து நிலையம் அருகே உள்ள பிவிசி பைப் மொத்த விற்பனை நிலையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
ஈரோடு பேருந்து நிலையம் அருகே சத்தி சாலையில் இயங்கி வரக்கூடிய தனியார் பிவிசி கம்ப மொத்த விற்பனை நிலையத்தில் தான் இந்த தீ பயங்கர தீ விபத்து என்பது ஏற்பட்டிருக்கின்றது. சத்தி சாலையில் இயங்கி வரக்கூடிய பரணி பைப் மொத்த விற்பனை கடை இயங்கி வருகின்றது. இந்த கடையில் வழக்கம் போல இன்று காலை பணியாளர்கள் கடையை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. கடையை ஒட்டி பின்புறமாக இருக்கக்கூடிய கிடங்கில் திடீரென தீ பற்றியிருக்கிறது. இதனை கண்டதும் அங்கிருந்த ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். அதற்கு பிறகு அந்த கிடங்கில் பற்றிய தீ மளமளமென கிடங்கு முழுவதும் பரவி அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கடையிலும் இந்த தீயானது பற்றியது. முழுமையாக இந்த பிவிசி பைப் மற்றும் எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள் என பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வந்து அங்கு இருப்பு வைக்கப்பட்டிருந்தன. பிவிசி குழாய்களில் பற்றிய இந்த நெருப்பு என்பது ஒரு கரும் புகையுடன் தீ வந்து முழுமையாக எரிந்து எரிய தொடங்கியது. பல அடி உயரத்திற்கு கொழுந்துவிட்டு தீ மற்றும் அதே போன்று கரும் புகை என்பது பரவியது. இதனால் அருகில் இருந்த கடை உரிமையாளர்கள் மற்றும் அந்த பகுதியில் இருந்தவர்களுக்கும் கூட மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த ஈரோடு தீயணைப்புத்துறை வீரர்கள் இரண்டு வாகனங்களில் வந்து இந்த தீயை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பணியில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீயை அணைக்கும் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனாலும் கூட பிவிசி குழாயில் பற்றிய அந்த தீ என்பது தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதால் அந்த தீயை அணைப்பதும் ஒரு சவாலான காரியமாக இருக்கின்றது. எனினும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இந்த தீ எரிந்து சேதமடைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பவானி மற்றும் பெருந்துறை பகுதிகளில் இருந்தும் தீயணைப்பு வாகனங்கள் தற்பொழுது வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. அருகில் இருக்கக்கூடிய கடைகளுக்கும் அந்த தீ பரவிவிடும் என்பதால் அவர்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த தீ விபத்தின் காரணமாக சத்தி சாலையில் போக்குவரத்து என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மின்கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. என்றாலும் கூட முழுமையாக தீ அணைக்கப்பட்டதற்கு பிறகுதான் அதனுடைய முழு சேத மதிப்பு என்ன, இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்த முழு விவரங்கள் தெரிய வரும்.
உங்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.